எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்த வானிலை நிலவரம் இப்போ வந்துருச்சு. இப்போ குமரி கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னையோட அப்டேட். அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் இப்போதைக்கு அங்கங்கே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது 20ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதி, இந்த 2 நாட்களுக்குமே மிக முக்கியமான நியூஸ் இருக்குது. அதாவது இந்த மழை அப்டேட்டை வந்து ஒரு 3 பிரிவாக பிரிச்சுக்கலாம். முதல் பிரிவில் வந்து பார்ட் 1ல் வந்து மழை குறையுது அப்படிங்கிற பாயிண்ட்லேருந்து நம்ம போகலாமே. மழை குறையுது, ஆனால் அங்கே மட்டும் அப்பப்போ அங்கே அங்கனக்குள்ளே பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் கரெக்டாக இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அதாவது நேற்று 19ஆம் தேதி, இன்னைக்கு 20ஆம் தேதி, நாளைக்கு 21, இந்த 3 நாட்களுக்குமே மழை குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் மழையோட தாக்கம் வந்து சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ட்விஸ்ட் இந்த இடத்துல என்ன அப்படின்னா, அங்கங்கே மழை இருக்கும் அப்படிங்கிறாங்க. அங்கங்கே மழை இருக்கும், அப்பப்போ மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, இந்த அதாவது 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21, இந்த 3 நாட்களுக்குமே மழை இருக்குது, இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா 21ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா கடலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு கூட நாகை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி தெற்கு மாவட்டங்களை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்ட் 2, இதை வந்து ஏற்கனவே மழை இருக்கும் ஆனால் இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க பார்ட் 1ல். இப்போ பார்ட் 2வை பொறுத்த வரைக்கும் 22ஆம் தேதிக்கு பிறகு அதுக்கப்புறம் என்ன கதை, அதுக்கப்புறம் வானிலை ஆய்வு மையம் கதையோட அந்த கதைக்காலம் மாறுதா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, எஸ், இங்கே தான் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது இந்த வாரத்தோட கடைசியாக பார்க்கும் பொழுது நவம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல் பகுதியில் வந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இது இப்போ நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த சிஸ்டம் நகர்ந்து வர ஆரம்பிச்சிட்டா, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வர ஆரம்பிச்சிட்டா இன்னைக்கு அதாவது 22ஆம் தேதி அன்னையிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 22ஆம் தேதி, அதாவது குறிப்பாக காவிரி படுகை மாவட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, காவிரி டெல்டா மாவட்டங்கள், அதே மாதிரி தென் கடலோர மாவட்டங்களில் வந்து கனமழை இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்த நாளே, அதாவது 23ஆம் தேதியே எல்லா தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லா கடலோர மாவட்டங்களையும் கவர் பண்ணுற மாதிரி மழை இருக்கும், மழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்ட் 3, அதாவது மூன்றாவது பார்ட்டாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு சின்ன தகவல் தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அது என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்குமே மழையோட அளவு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதாவது வழக்கம் போல் பெய்கிற மழையை விட 8% அளவுக்கு மழை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. இதன் மூலமாக இந்த வடகிழக்கு பருவமழை வந்து தமிழ்நாட்டில் தாமதமாக தொடங்கியிருக்கு அப்படின்னு பருவநிலை ஆராய்ச்சியாளர்களும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க, காலநிலை ஆய்வாளர்கள் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் பருவமழை தாமதமாக தொடங்கியிருக்கு, அப்போ இதோட தாக்கம் வந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குமா, தை மாதம் வரைக்கும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்க தான் செய்யுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நவம்பர் டிசம்பர் மாதத்தில் சராசரியாக தமிழ்நாட்டில் வந்து 29 சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த நவம்பரில் இது வரைக்கும் 26.9 சென்டிமீட்டர் தான் மழை பதிவாயிருக்கு. அதாவது 8% வந்து குறைவாக இருக்குது. அதனால ஒட்டுமொத்தமாக பார்த்தா அதாவது இன்னைக்கு 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதிகளில் மழை கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 22க்கு அப்புறம் 22ல தான் ஸ்பீடு மழையோட வேகம் அதிகரிக்கும். 23ஆம் தேதியிலேருந்து இந்த மழை திரும்பவும் இன்னும் அதிவேகமாக எடுக்கும் அப்படிங்கிற ஒரு வார்னிங் அலர்ட்டை வந்து வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. மக்கள் அலர்ட்டாக இருக்கணும். மீண்டும் அடுத்த வானிலை அப்டேட்டை வந்து நம்ம மறுபடியும் அடுத்த அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பதிவிடலாம். உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.